யோபு அதிகாரம் 5 வசனம் 18. அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார், அவர் அடிக்கிறார், அவருடைய கை ஆற்றுகிறது. ஒரு தாய் தகப்பன் தன்னுடைய பிள்ளைய கண்டிக்கிறாங்க அப்படின்னா அந்த பிள்ளை கெட்டு போகிறதுக்காக கண்டிக்க மாட்டாங்க. என் பிள்ளை ஒழுக்கமாக இருக்கணும், நல்ல வழியில் நடக்கணும், நல்ல பிள்ளையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தவறு செய்யும்போது கண்டிப்பாங்க. அதே மாதிரி தாங்க இந்த உலகத்தில், பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் வாழணும், ஒழுக்கம் உள்ள பிள்ளைகளாய் வளரணும், தவறு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏசப்பா நம்மக்கிட்ட சில கண்டிப்புகளை செய்வாங்க. அந்த கண்டிப்பை நம்ம தப்பாக எடுத்துக்காம, நான் தப்பு பண்ணிட்டேன், இந்த இடத்துல நான் தவறு பண்ணியிருக்கிறேன், எனக்குள்ள சில மாற்றங்கள் வர வேண்டியது இருக்கிறது, அதனால தான் இந்த சூழ்நிலை அப்படின்னு நம்ம புரிந்து கொண்டோன்னா அந்த சூழ்நிலைகளை, அந்த தவறுகளை கரெக்ட் பண்ண நம்ம ட்ரை பண்ணுவோம். இல்லை அப்படின்னா மற்றவர்களையே குற்றப்படுத்திட்டு மற்றவர்களையே குறை சொல்லி கொண்டிருப்போம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசுகிற ஒரு வார்த்தை, காத்திருப்பின் நாட்களில், காத்திருப்பின் பீரியடில் கர்த்தர் நமக்காக ப்ரிப்பேர் பண்ணி வைத்திருக்கிறது ரொம்ப ஈஸியாக பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அதுக்கு தான் டைம் எடுக்குது, அது நமக்கு புரிய மாட்டேங்குது. இன்னும் நான் மாற வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது, இன்னும் எனக்குள்ளே வர வேண்டிய மாற்றங்கள் இருக்கிறது அப்படிங்கிற உணர்வு நம்மளுக்குள்ளே வரட்டும். மன்னிக்க வேண்டியவங்களை மன்னிக்கணும், மறக்க வேண்டியதை மறக்கணும். நம்மக்கிட்ட அன்பு காட்டுறவங்க கிட்ட மட்டுமே நம்ம அன்பு காட்டணும்னா அதில் ஒன்றுமே இல்லை. வேதத்தின்படி பார்க்கும்போது நம்மளை வெறுக்கிறவர்கள், நம்மளை பிடிக்காமல் இருப்பாங்கல்ல, நம்ம குற்றப்படுத்துவாங்கல்ல, நம்மளை குறை சொல்லிகிட்டே இருப்பாங்கல்ல, அவர்களையும் நேசிக்கணும். நேசிக்கிறது அப்படின்னா டெய்லி அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி டெய்லி அவங்க பின்னாடியே போய் அது கிடையாது. நேசிக்கிறது அப்படின்னா கர்த்தர் நமக்கு சில வாய்ப்புகளை தருவார், அவங்களுக்கு நம்ம மூலம் ஒரு உதவி செய்யும்படி. அந்த டைமு அவங்க அப்படி பண்ணவங்க தானே, அவங்களுக்கு நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன், அந்த எண்ணம் நமக்கு வரக்கூடாது. ஓகே, அவங்க அறியாமையில் பண்ணிட்டாங்க, ஆனால் நான் அப்படி கிடையாது, நான் ஏசப்பாவோட பிள்ளை, அதனால் நான் அவங்கள பகைக்க மாட்டேன், மாறாக அவங்களுக்கு நான் இந்த உதவி செய்வேன். அண்ட் அவங்க ஒரு துன்பத்தின் வழியாக போகும்போது, அவங்க அழும்போது அதை பார்த்து சந்தோஷப்படக்கூடாது. என்னை கஷ்டப்படுத்தினால அதனால தான் உனக்கு இப்படி அப்படிங்கிற எண்ணம் நமக்குள்ளே வரக்கூடாது. ஏசப்பா அவங்களுடைய கண்ணீரை தொடைங்க, அவங்களுடைய கஷ்டங்களை மாற்றுங்க, அவங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க அப்படின்னு உண்மையாக ஜெபிக்கிறோம் பாருங்க. இதில் கர்த்தர் பிரியப்படுகிறவராக இருக்கிறார். ஆமாங்க, கர்த்தர் காயப்படுத்தி கட்டு போடுகிறார். அவர் அடிக்கிறார், ஆனாலும் அவருடைய கை ஆற்றுகிறது. ஏன் அப்படின்னா நம்ம பரிசுத்தமாய் வாழணும், சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும், நமக்குள்ள இன்னும் மாற்றங்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான். ஒருவேளை இன்னைக்கு ஒரு கடினமான பாதைக்குள்ளே நீங்கள் போயிட்டு இருப்பீங்கன்னா, அப்பா எனக்குள்ள நீங்கள் விரும்புகிற மாற்றம் வரட்டும், நான் இன்னும் எனக்குள்ள ஏதாவது கசப்பு வெறுப்போட மன்னிக்க முடியாத நிலைமையோட சூழ்நிலையோட நான் இருப்பேன்னா, எல்லாரையும் மன்னிக்கிற ஒரு இருதயம், எல்லாவற்றையும் இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் நடந்த தீமையான எல்லாவற்றையும் மறக்க பண்ணுங்க ஏசப்பா. அது என் எண்ணங்களுக்குள்ள வேணான்னு அப்பா கிட்ட கேளுங்க, அப்பா உங்களுக்கு உதவி செய்வாங்க. அவருடைய கை உங்களை அணைக்கட்டும், அவருடைய கை உங்கள் காயங்களை ஆற்றட்டும். கர்த்தர் உங்களை நேசிக்கிறாங்க. நீங்கள் சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழுங்க, ஏசப்பாவுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழலாம். கர்த்தர் உங்கள் மூலம், உங்கள் வாழ்க்கையின் மூலம் மகிமைப்படுவார். உங்களை கொண்டு கர்த்தர் செய்ய போகிற காரியம் பயங்கரமாக இருக்கும். ஆமேன். Have a blessed day. God bless you.